மார்ச் மாதத்தில் அம்பி, மே மாதத்தில் அந்நியன். தெலுங்கானாவில் திணறடிக்கும் அண்ணாமலை. தன்னுடைய பஞ்ச் டயலாக் மூலம் எதிர்க்கட்சிகளை பஞ்சராக்கி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. தமிழகத்தில் அனலை கக்கிய அண்ணாமலையின் பிரச்சாரம் மற்ற மாநிலங்களில் ஒரு கலவையாக ரவுண்டு கட்டி அடித்துக் கொண்டிருக்கு. கேரளா மற்றும் கர்நாடகாவில் தன்னுடைய நெற்றியடி கேள்விகளால் எதிர்க்கட்சிகளை திணறடித்த அண்ணாமலை இப்போது மொத்தமாக தெலுங்கானாவில் இறங்கி அடித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாகவே இந்த எதிர்க்கட்சியினர் எல்லாம் அவர்கள் பேசியதை அவர்களே மறந்துடுவாங்க. நேற்று ஒன்று பேசுவார்கள், இன்று நாங்கள் எப்படி பேசவே இல்லை என்று மழுப்புவாங்க. நாளை வேற யாரோ அப்படி பேசினாங்க என்று அதற்கு கண்டனமும் தெரிவிப்பார்கள். இதுதான் அவர்களுடைய பிசினஸ் சீக்ரெட். இப்படி மாறி மாறி மக்களை குழப்பிக் கொண்டிருந்தவர்கள் மத்தியில் இடியாக வந்து இறங்கியுள்ளார் அண்ணாமலை. மார்ச் மாதத்தில் காங்கிரஸை சார்ந்த தெலுங்கானா முதலமைச்சர் Revanth Reddy பேசும்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடியை ஒரு பெரிய அண்ணன் போல கூறியிருந்தார். அதாவது தெலுங்கானா வளர்ச்சியில் மோடியுடன் இணைந்து பணியாற்றுவதை ஆர்வத்தோடு எதிர்நோக்கியிருந்தார் அவர். ஆனால் தேர்தல் சீசன் வந்தவுடன் அவருடைய பேச்சு அப்படியே உல்டாவாக மாறிவிட்டது. இதைதான் அண்ணாமலை எள்ளி நகையாடியுள்ளார். மார்ச் மாதத்தில் அம்பியைப் போல பேசிய Revanth Reddy மே மாதம் வந்ததும் அந்நியனைப் போல மாறிவிட்டார் என்று கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. இதற்கு காரணம் தெலுங்கானா முதலமைச்சர் காங்கிரசின் குடும்பத்தால் ஆட்டுவிக்கப்படுகிறார் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளார் அண்ணாமலை. பாரத பிரதமர் narendra modi அவர்களும் ஒரு முதலமைச்சராக இருந்து பிரதமரானவர்தான். அதுவும் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போதே தலை சிறந்த மாநிலம் என்று குஜராத்துக்கு பல்வேறு விருதுகளை வாங்கி குவித்தவர். ஒரு மாநில அரசும் மத்திய அரசும் எந்த அளவுக்கு இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் காங்கிரசின் கேவலமான மனநிலைதான் இங்கு எப்போதுமே வெளிப்படுகிறது. பாரத பிரதமருடன் இணக்கமாக இருந்து மாநிலத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட காங்கிரசின் தலைமை குடும்பம் எப்போதும் மாநில முதல்வர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும் என்று அதற்கு முட்டுக்கட்டையாக இருக்காங்க. இதைத்தான் அண்ணாமலை கடுமையாக சாடியுள்ளார். ஆனால் மறுபக்கம் பாஜகவின் டபுள் இன்ஜின் சர்க்கார் முழக்கத்தோடு மற்ற மாநிலங்கள் ஜெட் வேகத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றன. அடுத்த முறை தெலுங்கானாவும் அந்த லிஸ்டில் இணையும்.